Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கிறது. குழந்தையே, அவை உன் மனதை ரணப்படுத்தி உன் உலகம் என்று நீ நினைப்பவர்களெல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ என்னிடம் சொல்லி அழுகின்றாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கின்றார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு, உன் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த அளவிற்கு தள்ளியது சூழ்நிலை. அதற்கு நான் எப்படி காரணம் என்றுதானே புலம்புகிறாய்? இந்த சூழ்நிலையை விட்டுவிடு. நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன் Amman உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உனக்கான அனைத்தையும் நல்லதாகவே நான் மாற்றி கொடுப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நானே துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே, கலங்காதே. உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என்னை நம்பி வருபவர்களுக்கு ஏமாற்றம் என்ற ஒன்றிற்கு இடமே இல்லை. அது Amman பக்தர்களுக்கு நன்றாகவே உணர முடியும். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் வாழ்க்கையில் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உனது கடமையை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் நிச்சயம் உண்டு. நீ நினைத்த காரியம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொண்டு இருக்காதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. குழந்தையை, துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். குழந்தையே, என்றும் நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய கடமைகளிலிருந்து தவறாதே. குழந்தையே, முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களை எது சரி எது தவறு என்பதை நீ தீர்க்கமாக முடிவு செய்துவிடு. அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியும் துன்பமும் அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன்னுடைய மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. குழந்தையே, இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். குழந்தையே, நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல், நிச்சயமாக அது உதவி செய்யும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. குழந்தையே, நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. அன்பு குழந்தையே, நீ இன்று ஏற்றும் தீப ஒளியின் வழியில் உன் வீட்டில் வந்து அமரப்போகின்றேன். நீ தீபம் ஏற்றி என்னை சந்தோஷப்படுத்தும் பொழுது உன்னுடைய கர்மாக்களிடமிருந்து உன்னை பாதுகாக்கின்றேன். குழந்தையே, கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அனைத்திலும் வெற்றி பெறுவாய். உன்னை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்தவர் ஒரு நாள் எறியப்படுவார். காத்திரு, மகிழ்வதற்காக அல்ல, அவரை மன்னிப்பதற்காக. குழந்தையே, ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. கண்ணே, உனக்கு நானே துணையாக இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தும் நிகழ்வுகளெல்லாம் இனி உன்னிடத்திலிருந்து நான் நடத்தி வைப்பேன். இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். நோய்களில் இருந்து, கடன் சுமைகளிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. யாரேனும் உனக்கு ஏதாவது தீங்கு இழைத்தார்கள் என்றால் பழிக்கு பழி வாங்காதே. மாறாக உன்னால் முடிந்த நல்லதே செய். ஏனெனில் நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடன் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி நீ வணங்கிய மாறு கணுகணமே உன்னுடைய கண்முன் நான் காட்சியளிப்பேன். நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். கவலை கொள்ளாதே, இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்புகள், வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும் நேரம் இது. உனக்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். என் தங்கமே, மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது ஒரு பொழுதும் பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று. இந்த மூன்று விஷயங்களையும் உன் நேரத்தையும் வீணாக்கும், உன் மனதையும் நோகடிக்கும். உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர் மீது கோபம் கொள்ளாதே. கடவுள் உனக்கு கஷ்டங்களை தரும்பொழுது வருந்தாதே. அவர் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என காட்டுவதற்காக. யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அவர்களின் காலம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீ காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியமாகி அவமானப்படுத்தப்படுகிறாய். அம்மாவின் திட்டலெல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ். அப்பா திட்டுவதெல்லாம் சமூகத்தில் சரியாக வாழு. தாய் தந்தை உன்னை திட்டுவதை எண்ணி வருந்தாதே. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக அமையத்தான் அவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள். எனவே அவர்கள் மீது வருத்தம் கொள்ளாதே. ஒரு உறவை நம்பி இன்னொரு உறவை விட்டுவிடாதே. நிச்சயமாக கைவிடப்படுவாய். குழந்தையே, எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசித்து கொண்டு இருக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் யாரிடமும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். யாரை நீ உதாசீனப்படுத்துகிறாயோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமை காலம் நிச்சயமாக உணர்த்தும். எப்பொழுதும் ரசித்து கொண்டே கடக்க முடியவில்லை. சில சமயம் சகித்து கொண்டும் கடக்க வேண்டியுள்ளது வாழ்க்கை. என்னதான் சொல்லால் செயலாலும் காயப்படுத்துபவர் யாராக இருந்தாலும் அவர்களை பத்தடி தள்ளி வை குழந்தையே, அதில் தவறேதும் இல்லை. எவ்வளவு வசதியாக இருந்தாலும் பிறரை தரம் தாழ்த்தாதீர்கள், அவர்களை இழந்து விடாதீர்கள். இருக்கும்போது யாருடைய மதிப்பும் தெரிவதில்லை. ஆம் குழந்தையே, நீ வயதிற்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை தருகிறது இந்த வாழ்க்கை. கவலைப்படாதே குழந்தையே, உனது துன்பத்தை போக்க உன் Amman நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்க வைப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு செல்வமே, தோற்று விட்டோமே என்று நீ உடைந்து போய் விடாதே குழந்தையே. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அவமானமும் பலரை சிதைக்கிறது, சிலரை செதுக்குகிறது. குழந்தையே, தோல்வியையும் துயரத்தையும் ஒளிகளாக மாற்றிக் கொள்பவர்கள்தான் சிற்பமாக சிறப்படைகிறார்கள். என் தங்கமே, உனது தோல்வியை ஒளியாக மாற்றிக்கொள். வெற்றி நிச்சயம். குழந்தையே, அனைவரும் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள், உன்னை யாரும் மதிக்கவே இல்லை என்பதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்கவே முடியாது. உனக்கும் ஒரு காலம் வரும். குழந்தையே, எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பார். எது உன்னை மற்றவரிலிருந்து வித்தியாசப்படுத்துகிறதோ அதுதான் உன்னில் அழகானது. உன்னுடைய வெற்றியும் அதில்தான் உள்ளது. வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகிறது. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்கள் உன்னை மதிப்பார்கள். அதனால் தான் நீ பேசும் வார்த்தைகளின் மீது எப்பொழுதுமே கவனமாக இரு. என் அன்பு குழந்தையே, சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாக இரு செல்லமே. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். அடைந்தே தீருவேன் என்ற வைராக்கியம் உன்னுடைய வெற்றியை எளியதாக்கிவிடும். குழந்தையே, உடல் வலிமையை பெற்றவர்கள் எல்லாம் பலசாலி கிடையாது. தோல்வியின் போது தன்னையும் தன்னுடைய மனதையும் உடையாமல் பார்த்து கொள்பவர்கள்தான் சிறந்த பலசாலி. உன் வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் இழந்தாலுமே கலங்காதே குழந்தையே. காலி பாத்திரம்தான் நிரப்பப்படுகிறது, வெற்றிடத்தில்தான் விதைக்க முடியும். உன்னுடைய வெறுமையான கரங்களை என்னுடைய ஆசீர்வாதங்களினால் நான் நிரப்புவேன். வெறுமையான வாழ்க்கை என்று கலங்கி கொண்டிருக்காதே. உன்னுடைய வெறுமையான வாழ்க்கையை சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் புகழும் நிரம்பும் வாழ்க்கையாக நானே மாற்றி தருவேன். குழந்தையே, என்னை நம்பி நம்பிக்கையோடு இன்னும் சற்று காலம் காத்து கொண்டிரு. மனதில் வைக்கும் உறுதியான நம்பிக்கைதான் உனக்கான வழிகளை காட்டும். உன் ஆழமான நம்பிக்கை பல வெற்றிகளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொண்டு வரும். என் தங்கமே, காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. குழந்தையே, பொறுமை உன்னுடைய முன்னேற்றத்தை விட பெரியது. ஒருவரை பார்க்கும் பொழுது சிநேகமான புன்னகையை செய்தால் போதும். நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கூறு. மனம் நிறைந்த வாய்ப்புகளை சொல். இவைகள் போதுமானது உன் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்து பார் செல்லமே. அதற்கான நல்ல பலன்களை நிச்சயம் நீ அனுபவிப்பாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நானே உனக்கு துணை இருப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi.